இன்னைக்கு ஒரு குட்டி விலாகு, ஃப்ரைடே. இன்னைக்கு ஒரு சமையலை போட்டுற வேண்டிதான். காலையிலே வெள்ளன்மே எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு டீயை போட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஊர்லேருந்து வந்த தம் ரொட்டு இருந்துச்சு, அதை வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்க வேண்டியதான். 1/4 கிலோ டப்பா முன்னாடியெல்லாம் பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னென்னா தம் ரொட்டே கால் பால் மாத்திரையாட்டம் போச்சு. அதை 4 துண்டாக வெட்டி ஆகாரத்திற்கு முன் ஆகாரத்திற்கு பின்னுங்கிற மாதிரி தம் ரொட்டியை ஆகாரமாக அடிச்சு விட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃப்ரெண்டு ஒரு ஆள் ஒட்டக கறி கொடுத்துருந்தாப்புல, குருவாங்கறியாக கடையில் காசு கொடுத்து வாங்கினதான்னு தெரியலை. நமக்கும் கொஞ்சம் வந்துருந்துச்சு. வந்த வரைக்கும் லாவண்டு வச்சு இறுக்கி விட வேண்டியதான். உப்பு, மஞ்சத்தூள், ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வேக வச்சாச்சு. குக்கராக இருந்தால் ஒரு 10-15 விசிலுக்கு வைக்கலாம். சட்டியில் இருக்கிறங்கிறதெல்லாம் நம்மளே தான் 2 விசில் அடிக்கணும். இந்த பக்கம் ஸ்பைசஸ்ஸு, பச்சை மிளகா, வெங்காயமெல்லாம் போட்டு ஒரு mix well salt to taste start பண்ணி இங்கிட்டு போயிட்டு கறியை கிண்டி விட்டு வர்றதுக்குள்ளே கருவி போச்சு வெங்காயம். 3 தக்காளியும் வெட்டி போட்டு தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூனு மிளகாத்தூள், ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, தயிர்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் வெல்லு வேக வச்ச கறியை போட வேண்டிதான். கறி வேகிறதுக்குள்ளே முக்கால் சிலிண்டரு காலியாக போச்சு. அப்படி ஒரு வேக்காடு. அதுக்கப்புறம் மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலாலாம் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் வெல்லு. பச்சை வாடை மஞ்சள் வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் கடைசியாக ஃபைனலாக ஒரு அரை மூடி தேங்காய் ஊற்றி விட்டுற வேண்டிதான். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. நல்லா கெட்டி பாலாக ஊற்றி விட்டு புதினா மல்லியெல்லாம் போட்டு இறக்குனா சூப்பரான ஒட்டக கறி ஆணம் ரெடி. அதுக்கப்புறம் அதே சட்டியில் சட்டியை மாற்றி விட்டு நெய் சோத்து ஆக்கி விட வேண்டிதான். நல்லா தாளிப்பு, தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஊற வச்ச அரிசியும் கொட்டி தம்மை போட்டாச்சு. பக்கத்தில் இருக்க பள்ளிக்கு போயிட்டு வந்துட்டு தொழுகையை முடிச்சுட்டு தம்மை டைரெக்டாக தட்டையிலே உடச்சாச்சு. உடச்சிட்டு உட்காந்தது வேண்டிதான். நல்லா ஆணத்தை கிண்டி விட்டு சூப்பரான கிரேவி, நல்லா வாசமாக இருந்துச்சு. கறி அப்படியே மெத்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராக வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இறுக்கி விட்டு முடிச்சாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.